ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பெரியாரை பேசுனதுனால seeman எட்டு புள்ளியிலிருந்து கீழே இறங்குவார் அப்படின்ற மாதிரி அவங்க கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, ஈவேரா ஒரு மண் அப்படின்னு, அது மண்ணு தான் சொல்லிட்டு ஈவேரா பிறந்த மண்ணிலே போய் சொல்லும்போது அது மண்ணு தான் ஏற்றுக்கிட்டவங்க ஒரு பத்தாயிரம் பேர் இப்போ கூடி கூடிடுறாங்க.
சரி.
உங்களுக்கு நாம் தமிழர் சாதகமாகவும் திமுகன்ற ஒரு கட்சிக்கே பாதகமாகவும், அந்த ஈரோடு மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்தமாக உள்ள தமிழகத்தில் அவங்க ஒரு போலியான ஒரு அரசியலை செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, தமிழர்களை ஏமாற்றி அந்த அரசியலுக்கு பாதகமாகவும் அது அமையுது.
ம்.
வெற்றி தோல்வின்றதை கடந்து பெரியார் பிறந்த மண்ணில் பெரியார் தோல் உரிக்கப்படுகிறார். அது உரிச்சு உரிச்சு பார்த்து ஒரு வெங்காயம் தான், அது ஒன்றுமே இல்லைன்றத தமிழக மக்களுக்கு மட்டும் இல்லை, உலகெங்கும் பரவி வாழ்கிற தமிழர்களுக்கு ஆக மொத்தம் வந்து தமிழர்களை பிரித்தாளும் சூழ்ச்சி பண்ணி குறைந்தபட்சமே இருக்கிற ஒரு அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு இருக்கிற தெலுங்கர்கள் ஆள்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் திராவிட அரசியல்.
ம். பெரியாரை சொல்லி ஒரு ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்றது ஒரு சமூக பதட்டத்தை seeman உருவாக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க.
எங்கே வெட்டு குத்து கொலையெல்லாம் எங்கே நடந்துருச்சு?
இல்ல.
அவரை முதன்மையாக கொண்டாடிக்கிட்டு நம்மளை இதுவரைக்கும் முட்டாளாக்கின ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த முட்டாளாக்கின கூட்டத்துக்கு ஒரு அமைப்பு இருக்குது, அந்த அமைப்புக்கு தலைமைகள் இருக்குது. அந்த தலைமைகள்லாம் ஒன்றா கூடி தமிழ் தேசியவாதிகிட்ட பொது மன்னிப்பு கேட்கணும்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அதியமான் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? ஈரோடு கிழக்கு நேரடியாக களத்துக்கு போய் சீமானோட ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. களம் எப்படி இருந்தது? ஈரோடு கிழக்குல சீமானுக்கு ஆதரவு தர வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
அங்கே வந்து ரெண்டே கட்சி தான் அது.
சரி.
நான் அதனால் ஒரு ஆ ஒரு திமுக, அப்புறம் நாம் தமிழர்.
ம்.
அதுவே அந்த மாதிரி ஒரு அமைந்ததே வந்து மிகப்பெரிய ஒரு நல் வாய்ப்பாக நான் கருதுகிறேன். ஏன்னு கேட்டால், இப்போது ஒரு பல கட்சிகள் அங்கே போனீங்கன்னா ஒரு தேர்தல்ன்ற ஒரு சூடே இல்லை அங்கே.
ம் ம் ம்.
இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கொடியை கட்டிக்கிட்டு ஒரு மைக்கு கத்திக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அங்கே ஒரு அமைதியாக தான் இருந்தது.
ஒரு உப்பு சப்பு இல்லாத தேர்தல்னு சொல்ல வரீங்களா?
அப்படி கிடையாது, ஒரு ஒரு ரெண்டு கட்சி மட்டுமேன்றதுனால ஒரு அமைதியாக இருந்ததுன்னு சொல்கிறேன்.
ம். சரி.
உப்புச்சப்புலாம் அப்படி உப்புச்சப்பு இல்லைன்னா வந்துட்டு அப்புறம் ஏதோ ஒன்று நடக்கத்தானே போகுது.
ம். புரியுது.
அந்த மாதிரி வேலையில் அது வந்து மிக ஒரு நாம் தமிழருக்கு ஒரு ரொம்ப பெரிய பக்கபலமாக அமையுது.
ம்.
போன தடவை விட வந்து வாக்கு வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
குறிப்பாக வந்து இந்த ஈவேரான்ற ஒருத்தரை வந்து ஒரு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி அவர் முதல் பேட்டி கொடுக்குறாரு.
ம். ம்.
அந்த ஈவேரா என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
அது வந்து ஜனவரி மாதம் எட்டாம் தேதினா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு முப்பத்தொன்று கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட ஆக போகுது.
ம்.
அந்த நாட்கள் வந்து தமிழக வரலாற்றில் முக்கியமான நாட்கள்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ஒரு அறுபது ஆண்டு காலமாக வந்து ஈவேரா ஒரு பெரிய கடவுள் மாதிரி கட்டமைச்சு திராவிடம்ன்ற பேரில் இங்கே ஒரு மாற்று மொழியினர், குறிப்பாக தெலுங்கு ஆதிக்க அரசியல் இங்கே நடந்துகிட்டு இருந்தது. அதை வந்து கேள்வி கேட்கணும்னா நீங்கள் வந்து ஈவேராவை கேள்விக்குட்படுத்தாமல், அவங்களோட ஏமாற்றுத்தனத்தை உட் கேள்வி கேட்காமல் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாது.
சரி.
அதனால் இது வந்து நான் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தருணமாக நான் பார்க்குறேன்.
சரி.
அதனால் அதை வந்து ஒரு seeman செய்திட்டதுனால நாங்கள் வந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து நான் அந்த வேலையை ஈவேரா எதிர்ப்பு, திராவிட அரசியல் எதிர்ப்பு, அதை ஒட்டி வந்து திராவிடம் என்பதே ஒரு தெலுங்கு அரசியல் ஆதிக்கம்தான், இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு.
சரி.
நான் அதுக்கான ஒரு ஒரு களமாக வந்து seeman அமைக்கும்போது அந் அவருக்கு நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்க வேண்டியது தார்மீக கடமையாக இருக்குது.
ம். சரி.
அப் அந்த வகையில் போய் நான் ஆதரவு கொடுத்தோங்க.
ம். அந்த ஈரோடு களம் எப்படி சார் அமைஞ்சிருக்கு? இப்ப திமுக நாம் தமிழர்னாலுமே பெரும்பான்மையான ஆதரவாளர்கள் திமுக பக்கம் இருக்கிறதா தகவல்கள்லாம் வந்திருக்கு. வெற்றி வாய்ப்புமே கிட்டத்தட்ட திமுக தான், அது ஒன் சைடு மேட்ச் தான்ற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிறாங்க.
இல்லை, அதில் சந்தேகமே இல்லை, திமுக தான் ஜெயிக்கும்.
ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு எட்டு புள்ளி ஒன்று விழுக்காடு இருக்கிற நாம் தமிழர், என்ன ஒரு முப்பது விழுக்காட்டுக்கிட்டே இருக்கிற திமுக, வேறு ஒன்றுமே இல்லை.
சரி. ம். ம்.
எந்த ஒரு தேர்தலே வைக்காமல் அந்த பழைய பதிவுப்படி நீ எவ்வளோ வாங்கியிருக்க, நான் எவ்வளோ வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க.
ம்.
ரெண்டு இடத்த ரெண்டு ரெண்டாவது தேர்தல் முடிஞ்சு இப்போ மூணாவது தேர்தல் நடக்குது.
ம்.
அப்போது நடக்கும்போது வந்து அவங்க தான் வருவாங்கன்றது உள்ளங்கை நெல்லிக்கனி போல் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
ம்.
இப்போ அந்த இடத்துல வந்து வெற்றி தோல்வின்றதை கடந்து பெரியார் பிறந்த மண்ணில் பெரியார் தோல் உரிக்கப்படுகிறார். அது உரிச்சு உரிச்சு பார்த்து ஒரு வெங்காயம் தான், அது ஒன்றுமே இல்லைன்றத தமிழக மக்களுக்கு மட்டும் இல்லை, உலகெங்கும் பரவி வாழ்கிற தமிழர்களுக்கு ஒரு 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 ஒன்றுமே இல்லாத ஒருத்தரை வந்து ஒரு பெரிய உருவகப்படுத்தி இவங்க கட்டமைச்சு போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க.
ம்.
அது வந்து ஒரு காத்தடைச்ச பலூனு, ஒரு சின்ன குண்டூசி வச்சு பட்டாலே மொத்தமாக புஷ்குன்னு போயிடும் அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்கு முக்கியமாக பயன்பட்டுருக்கு.
ம். ம்.
நீங்கள் இந்த தேர்தல் வெற்றியெல்லாம் வெற்றி தோல்வி ரெண்டாவது, தமிழ் இனத்திற்கான வெற்றிக்கு ஒரு படிக்கட்டாக அமைஞ்சிருக்குது.
புரியுது. நீங்க இதெல்லாம் சொல்றீங்க. நேத்து வந்து ஒரு தனியார் நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்புல பதினாறு புள்ளி ஏழு விழுக்காடு நாம் தமிழர் வாக்குகள் பெறும், அதை விட அதிகமா வாக்கே செலுத்தாதவங்களோட விழுக்காடு பதினேழு புள்ளி எட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐம்பத்தொம்போது விழுக்காடு வாக்குகள் பெற்று அதை விட கூடுதலாகவும் பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு, திமுக வெற்றி பெறும்னு சொல்றாங்க. இது இந்த தேர்தலுக்கு நாம் தமிழருக்கு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பெரியாரை பேசுனதுனால seeman எட்டு புள்ளியிலிருந்து கீழே இறங்குவார் அப்படின்ற மாதிரி அவங்க கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அங்கே பெரியார் வந்து ஒரு ரோலே கிடையாது. பெரியார் வந்து பெரியாரை பேசுனதுனால வந்து ஒரு பத்தாயிரம் வாக்குகளாவது முதல்ல வாங்கினதை விட ஒரு பத்தாயிரம் வாக்குகளாவது கூடுதலாக கிடைக்குமே தவிர, அது அந்த பத்தாயிரம் வாக்குகள் வந்து திமுகட்டிருந்து தான் வரும்.
ம். சரி.
ஏன்னா அந்த திமுக தான் வந்து ஒரு பொய்யான ஒரு மனுஷனை வந்து கடவுள் மாதிரி கட்டமைச்சு ஆகா ஓகோன்னு பே பேசி ஊரெல்லாம் சிலையை வச்சு ஈவேரா மண், திராவிட அரசியல், திராவிட மாடல்னு சொல்லிட்டு அதெல்லாம் அதை வச்சு இப்போ ஒரு முதன்மைப்படுத்துகிற கட்சி திமுக.
ம்.
அந்த முதன்மைப்படுத்துகிறத வந்து அடித்து நொறுக்கும்போது அதோட வாக்குகள் அது வந்து யாருக்கு அடித்து நொறுக்கிறோம்? மக்களுக்கு புரிய வைக்கிறோம்.
ம்.
மக்களுக்கு அதை வந்து புரிய வைக்கும்போது அவர் சொன்னார் இல்லையா, ஈவேரா ஒரு மண் அப்படின்னு. அது மண்ணு தான் சொல்லிட்டு ஈவேரா பிறந்த மண்ணிலே போய் சொல்லும்போது அது மண்ணு தான் ஏற்றுக்கிட்டவங்க ஒரு பத்தாயிரம் பேர் இப்போ கூடி கூடிடுறாங்க.
சரி.
அந்த பத்தாயிரம் பேர் வந்து கூடும்போது அந்த தொகுதியில் வந்து வாக்கு அதிகமாக கிடைக்குது. அது நாம் தமிழருக்கு உங்களுக்கு நாம் தமிழர் சாதகமாகவும் திமுகன்ற ஒரு கட்சிக்கே பாதகமாகவும், அந்த ஈரோடு மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்தமாக உள்ள தமிழகத்தில் அவங்க ஒரு போலியான ஒரு அரசியலை செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, தமிழர்களை ஏமாற்றி அந்த அரசியலுக்கு பாதகமாகவும் அது அமையுது.
ம். புரியுது. ம். ம். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா வெறும் வாக்கரசியலுக்காக தான் seeman இந்த பெரியார் விஷயத்தை கையில் எடுத்திருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா நீங்கள் சொல்கிறது அப்படி தானே இருக்குது. அங்கே பெரியார் மண் இல்லைன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் பேர் கூடுவான் அப்படின்றீங்க. அந்த பத்தாயிரம் வாக்குகளை அறுவடை பண்ணுறதுக்காக தான் seeman இப்படி பண்ணுறாரு.
அப்படி கிடையாது.
சித்தாந்த எதிரி அதெல்லாம்.
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் அவருக்கு அந்த நோக்கமே கிடையாது.
ம்.
அவருக்கு அவரை சும்மா சும்மா வந்து ஈவேரா இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே ஈவேரா தான் சொல்லிட்டு இந்த சுபவி போன்றவர்கள் சீண்டுனாங்க.
ம். ம்.
அதற்கு வந்து அவருக்கு பதில் தான் சொன்னார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேள்வி கேட்டார்.
சரி.
இவங்களால் ஒன்றுமே செய்ய முடியல. அது தற்செயலாக அமைஞ்சது.
சரி.
அந்த ஈ இவர் ஈவேராவை பற்றி இவங்க பேசலைன்னா அவர் எப்பயும் போல் இந்த திமுக ஆட்சியில் நடக்கிற குறைபாடுகள், தமிழ் இனம் சந்திக்கின்ற சிக்கல்கள், அதை பற்றி பேசிட்டு போயிருப்பார் அவர்.
ம். ரெண்டு விஷயத்தை முன்வைக்கிறார் சார். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு விழுக்காடு இருக்கக்கூடிய பார்ப்பனர் சமூகம், அதை வந்து யாராலையும் எதிர்கொள்ள முடியாத சமூகம், அடித்தா திருப்பி அடிக்க முடியாத சமூகம் அப்படி சொல்லிட்டு முப்பது விழுக்காடு இருக்கிற திராவிடம் தான் நம்மளை திருடனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் ஏற்புடைய கருத்தா சார்? மூணு விழுக்காடு இருக்கிற இதே ஆரிய சமூகம் தானே இந்தியா முழுமைக்கும்.
இல்லை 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 இல்லை, யார் சொன்னது யார் சொன்னது முப்பது விழுக்காடு இருந்திருக்காங்கன்னு?
ம். seeman தான் சொல்றாரு, முப்பது விழுக்காடு இருக்கிற திராவிடம் தான் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இல்லை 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 இல்லை, அப்படி சொல்லியிருக்கவே மாட்டார்.
ம்.
அவங்க இருக்கிறது அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு தான் இருக்காங்க.
சரி.
எதுக்கு திராவிடர்கள் சொல்லணும்? தெலுங்கர்கள், என்ன இங்கே யாரும் மலையாளிகள் யாரும் இங்கே யாரும் வந்துட்டு ஐயோ நாங்கள் தான் திராவிடர்கள்னு சொல்லிட்டு எந்த மேனனோ இல்லை வந்துட்டு ஒரு பணிக்கரோ யாரோ வந்து இங்கே வந்து களத்தில் நிற்கலை, நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு எந்த கன்னடர்களும் நிற்கலை, எந்த துளு பேசுகிறவங்களும் நிற்கலை.
ம். ம். சரி. ம். ம்.
ஒன்லி பியூர் வெஜிடேரியன் மாதிரி ஒன்லி தெலுங்கர்கள் மட்டும்தான் அந்த திராவிட அரசியலை தூக்கிட்டு திரியிறாங்க, ஏமாற்றிக்கிட்டு திரியிறாங்க.
ம்.
அதனால் அவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு இருக்காங்க.
ம்.
அதுதான் புள்ளி விவரம். முப்பது விழுக்காடு இருக்காங்க. இவங்க வந்து பிராமணர்கள் மூணு, இவங்க வந்து ஒரு ரெண்டு புள்ளி ஏழு கூட. ஆனால் சேட்டைகள் மட்டும் வந்து நூறு நூறு விழுக்காடு அளவுக்கு இருக்குது.
ம்.
அதனால் இதை வந்து மறைக்கிறதுக்காகத்தான் அந்த பாருங்க தெலுங்கானாவில் கூட வந்து இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நாற்பத்தி ரெண்டு விழுக்காடுக்கு மேலே வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் அறிவிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஒரு சின்ன ஒரு ஒரு குறுகிய காலத்தில் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே.
ம்.
இங்கே வந்து அதை செய்யுங்கன்னா வந்துட்டு ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க?
ம்.
ஏன்னா வந்து இவங்க குறிப்பாக அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு தான் தெலுங்கு மக்கள் இருக்காங்கன்றது தெரிஞ்சிடும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து இப்படி ஒம்பது அமைச்சர்கள் வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்கோன்றது தெரிஞ்சிடும்.
ம்.
மூணாவது குறிப்பாக மிக சு மிக குறைவாக ஒரு உதிரிகள் போல வெறும் பத்தாயிரம் பேர், ஒரு அதிகபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் வந்துட்டு அந்த தெலுங்கு சின்ன மேளம் இவங்க சாதியை சார்ந்தவங்க இருப்பாங்க.
ம்.
அவர் உதிரி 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 கட்சிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா?
ம்.
ரொம்ப உதிரி, அதாவது ரொம்ப ஒரு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறவங்களால வந்து அவர்களை என்ன சொல்றது சரிங்களா?
ம்.
அவ்வளோ எண்ணிக்கை தான் கொஞ்சம், மொத்தமே ஐம்பதாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க அந்த சின்ன மேளம்.
சரிங்க சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது. வெறுமனே தெலுங்கர் எதிர்ப்புன்னு சொல்கிறேன். நீங்கள் இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு தெலுங்கர்களுக்காக பார்ப்பனர்களை உள்ளே இழுக்கிறீங்களோ, ஆரியர்களை உள்ளே இழுக்கிறீங்களோ?
ரெண்டு புள்ளி அஞ்சுலாம் அஞ்சு புள்ளி ஏழு.
சரிங்க சார்.
நாங்கள் வந்து பார்ப்பனர்களை உள்ளேலாம் இழுக்கலை, வெளியிலையும் இழுக்கலை.
ம்.
முத பார்ப்பனர்கள் தமிழர்கள், முத புரிஞ்சுக்கோங்க.
ம். சரி.
நாங்கள் வந்து அவர்களை தமிழர்களாக ஏற்றுக்கிறோம்.
ம்.
என்ன அங்கே வந்து இந்தியா முழுக்க மலையாளத்தில் இருக்கிற பார்ப்பனர்கள் மலையாளிகள் தான்.
சரி.
கே ஆந்திராவில் இருக்கிற பார்ப்பனர்கள், அங்கே உள்ள பிராமணர்கள் அங்கே உள்ள மண்ணை சேர்ந்தவங்க தான்.
சரி.
அதே தான் கர்நாடகாவில், மராட்டியாவில், பெங்காலியில், எல்லா இந்தியா முழுக்க.
அப்போ இங்கே இருக்கிற
ஆனால் இங்கே மட்டும் வந்துட்டு இவர்கள் நீங்கள் வந்து தமிழர்களே இல்லை அப்படின்னு சொல்லி பிரித்தது யாரு?
எச் ராஜா தமிழர்.
இல்லை இல்லை பிரித்தது யாரு?
ம்.
இதை எந்த தமிழ் தலைவர்களும் வந்து சொல்லலை.
ம்.
அவன் வந்து நம்மளே நம்மாலே கிடையாது அப்படின்னு எந்த தமிழ் தலைவர்களும் சொல்லலை.
சரி.
இவர்கள் தங்களோட சுயநலத்துக்காக ஒரு அறிவு சார்ந்த கூட்டத்தை ஒரு இதிலிருந்து அப்புறப்படுத்தி, நான் உனக்காக இவன் பேசினான்னா நான் தோற்று போயிடுவேன்,
ம்.
என்ன உனக்காக இவன் பேசினான்னா நான் தோற்று போயிடுவேன், அதனால வந்து இவனை நான் முதல்ல வந்து ஏதோ ஒன்று சொல்லி அடித்து துரத்தி விட்டுறேன் நான்.
ம். ம்.
இவன் அப்புறப்படுத்திட்டா மற்றவங்க தான் எதிர்கொள்ளணும் என்ன. அந்த மற்றவங்களை வந்து இவன் என்ன சாதி அவன் என்ன சாதின்னு சொல்லி பிரித்து சாதியால் பிரித்து இவர்களையும் வந்துட்டு இந்த சாதி இவன் தேவர் வந்து தேவேந்திரருக்கு ஓட்டு போடக்கூடாது, இவனுக்கும் அவனுக்கும் சண்டை, எல்லா விதத்துலையும் பிரிச்சிருப்பாங்க.
ம். சரி.
பிரித்தாளும் சூழ்ச்சியினால் ஆக மொத்தம் வந்து தமிழர்களை பிரித்தாளும் சூழ்ச்சி பண்ணி குறைந்தபட்சமே இருக்கிற ஒரு அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு இருக்கிற தெலுங்கர்கள் ஆள்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் திராவிட அரசியல்.
ம். நீங்க சொல்றது புரியுது சார். இப்போ வந்து பார்ப்பனர்கள்னா ஆரியர்கள்னா தமிழர்கள் நீங்க சொல்ல வரீங்க. சீமானும் அதான் சொல்றாரு.
ஆரியர்கள்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ம்.
நான் ஆரியன்றவன் எங்கேருந்தோ வந்தான் போனான், இவன் இங்கே இருக்கிறவன்.
சரி. சரிங்க சார். அப்போ உங்க கோட்பாடு படி எச் ராஜா தமிழர், பாண்டே தமிழர்.
ஆ யாரு? இல்லை, எச் ராஜா வந்து அது வெளி மாநிலத்துக்காரர் சொல்கிறாரு. நீங்கள் வேற யாராவது இல்லை இல்லை நீங்கள்
இல்ல seeman சொல்றாரு சார், இந்த மாதிரி எச் ராஜா வந்து இப்படி பேசியிருக்காரு, அறிஞர்னு சொல்றாரு.
நீங்கள் அவர் சொ இல்லை இல்லை அவர் அவர் சொல்கிறதெல்லாம் விட்டு தள்ளுங்க. நாங்கள் வந்து பாரதியாரை நாங்கள் தமிழர் சொல்கிறோம், சரிங்களா?
ம். ம்.
அது மாதிரி இந்த மண்ணில் இருக்கிற ஊவே சாமிநாத ஐயர் அந்த மாதிரி உள்ளவங்கள சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் எச் ராஜா இந்த பாண்டே எல்லாம் அவங்கெல்லாம் இன்னும் ஆராய்ச்சி நாங்கள் பண்ணலை.
ம்.
அப்படி பண்ணாத ஒரு விஷயத்த நானும் சொல்ல முடியாது.
சரி.
இதுதான் இதுக்கான பதில்.
ம். இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அப்ப நீங்க வந்து வெறுமனே பாரதியார் அவர் வந்து சாதி பார்க்க மாட்டார்னு சொல்லியிருக்கலாம். பாப்பான் சாதி பார்க்க மாட்டான் அப்படின்னு seeman சொல்றது ஏற்புடையதா?
இல்லை, எனக்கு வந்து நான் உண்மையிலே சொல்கிறேன், நான் இந்த பாப்பாங்க கீப்பான்னு இந்த ரீல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காதீங்க.
ம்.
அதை விட ஆரோக்கியமான விஷயத்தை பேசுங்க.
ம்.
அந்த பைத்தியங்க வந்து இந்த மூணு பெர்சன்ட் இருக்கிறவங்கள பற்றியே பேசி இந்த இனத்தை வந்து மூழ்கடித்து சாவடிச்சிருச்சுங்க அதுங்க.
ம்.
அதை பற்றி பேசாதீங்க நீங்கள், சரிங்களா?
புரியுது.
வேற இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, அதை பற்றி பேசுங்க.
ம்.
எனக்கு வந்து இந்த இந்த ஒரு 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 குறைந்தபட்சம் அதுவும் வந்து அவங்களும் வந்து இன்னைக்கு வந்து தமிழ் தேசியத்துக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கிறாங்க அந்த பார்ப்பனர்களும்.
ம்.
என்ன அவர்களை வந்து இவங்களுக்கு வேணால் தேவையாக இருக்கலாம்.
ம்.
வாழ்நாளெல்லாம் கட்டி தொங்கி மூஞ்சி சட்டை கை கண்ணு காலு எல்லாம் பாப்பான் பாப்பான்னு இவன் போட்டுட்டு தெரியலாம். எனக்கு தேவை கிடையாது. அவன் எங்களில் என்னில் ஒருத்தன் அவன்.
ம்.
என்ன அவனை வந்து நான் பேசி அவன் அந்நியன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், அவன் கொஞ்சம் சமஸ்கிருதம்லாம் கோயிலில் பேசிக்கிட்டு தெரியும், அவன் தான் நான் சொல்லி நான் சரிப்படுத்திடுவேன் நான்.
ம். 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 ம்.
நான் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
புரியுது.
அதனால் வந்து அதெல்லாம் வெட்டித்தனமாக பேசிகிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. வேறு எதுவும் சொல் கேளுங்க.
ம். புரியுது சார், புரியுது. நீங்க ஈரோட்ல வந்து பெரியாரை பேசி விழுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்றாரு. இதே seeman வந்து எவ்வளவோ பெரியாரை பத்தி பேசியிருக்காரு. ஆனா இந்த இடத்துல பெரியாரை சொல்லி விழுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்றது ஒரு சமூக பதட்டத்தை seeman உருவாக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க.
எங்கே வெட்டு குத்து கொலையெல்லாம் எங்கே நடந்துருச்சு?
இல்ல நேத்து கூட நீங்க பார்த்திருப்பீங்க, சென்னையில பெரியார் சிலையில ஒருத்தர் வந்து செருப்பை எடுத்து அடிக்கிற அளவுக்கு நடந்துருச்சு.
நீங்கள் வேற. அதாவது வந்து இது உலகெங்கும் நடக்கிறது.
ம்.
ஒரு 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 நம்ம ஈராக்கில் பார்க்குறோம், பக்கத்தில் பாகிஸ்தானில் பார்க்குறோம், ரஷ்யாவில் பார்க்குறோம், சரிங்களா?
ம். ம்.
அதே ஜெர்மனியை கட்டமைச்ச ஹிட்லரவே வந்து அவமதிச்சதை பார்க்குறோம். இது உலகெங்கும் நடக்கிறது. எப்போ வந்து ஒரு அயோக்கிய பசங்க வந்து இங்கே வந்து ஒரு பெரிய ஆளாக இருந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வருதோ, அதுக்கு எதிர்வினை வந்து என்னடா இப்படியெல்லாம் இருந்து நம்மளை பண்ணிட்டானுங்களேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் ஒரு ஒவ்வொரு விதத்தில் வந்து எதிர்வினை ஆற்றுவாங்க. சரிங்களா? நீங்கள் இதெல்லாம் வந்து வராமல் இருக்கணும்னா நல்லா நான் செய்யலாம். எப்படி தெரியுமா? எப்பா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தப்பை தப்புன்னு ஒத்துக்கிடணும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு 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 குற்றம் நடந்துருச்சு, அங்கே நீதிபதிகிட்ட போகிறோம். போன உடனே வந்துட்டு நீதிபதி எப்பா நீ தப்பு பண்ணேன்னு கேட்பாரு. ஆமான்னு ஒத்துக்கிட்டா அதுக்கடுத்து வழக்கு விசாரணையே கிடையாது.
சரி.
சரிங்களா? இவன் ஒத்துக்கிட்டான், தப்பை ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கிட்ட உடனே வந்துட்டு சரி இந்த வழக்கு விசாரணை கொஞ்ச நாள் நீண்டுக்கிட்டு போகிறது, இந்த பையன் ஒத்துக்கிட்டான், என்ன இவனுக்கு வந்து தண்டனையை கொஞ்சம் குறைச்சி கொடுத்து போடா அப்படின்னு சொல்லிடலான்ட்டு அந்த நீதிபதி முடிவு பண்ணிடுவார். ஆனால் பார்த்தீங்கன்னா தப்பை வந்து ஒத்துக்கிடக்கூடாதுன்னு வழக்கறிஞரும் சொல்லி கூட்டு போவாங்க. என்ன நீ ஒத்துக்கிட்டேன்னா உனக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து செய்யாத செஞ்ச தப்பை வந்து ஒத்துக்கலாம். சரிங்களா? செய்யாத தப்பு கூட வந்துட்டு போலீஸ்காரங்க வந்து பொய் வழக்கு போட்டு அப்படி வரும்போது ஒத்துக்கிட முடியாது. ரெண்டு நிலை இருக்குது. ஆனால் இவர்கள் எல்லாமே செஞ்சது என்ன, நீ தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு பேசுனியா? பேசுனேன். அப்புறமா வந்துட்டு ஆண்கள் பொலி கா பொலி காளைகளை போல இருக்க வேண்டும், பெண்கள் வந்து கர்வ பெண்கள் மட்டும் வந்து பிள்ளை பெற்றுக்கொள்வதற்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அசிங்கமெல்லாம் பேசுனீங்களா? பேசுனீங்க. சின்ன வயசுல வந்துட்டு ஒரே தாசி வீடே கதியாக இருந்தீங்களா? இருந்தேன். என்ன தமிழர் உரிமையெல்லாம் விட்டு கொடுக்கறதுக்கு நான் தய எல்லாத்துலேயும் நான் வந்து முன்னணியில் இருந்தேனா? ஆமாம் இருந்தேன். இப்படி எல்லா தவறையும் வந்து ஒத்துக்கிட்டு சரணாகதி ஆகிட்டால் அவர் செத்து போயிட்டார், அவர் எந்திரிச்சு வந்து சரணாகதி ஆக முடியாது. என்ன அவரை முதன்மையாக கொண்டாடிக்கிட்டு நம்மளை இதுவரைக்கும் முட்டாளாக்கின ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா? அந்த முட்டாளாக்கின கூட்டத்துக்கு ஒரு அமைப்பு இருக்குது, அந்த அமைப்புக்கு தலைமைகள் இருக்குது. அந்த தலைமைகள்லாம் ஒன்றா கூடி தமிழ் தேசியவாதிகிட்ட பொது மன்னிப்பு கேட்கணும். பொது மன்னிப்பு கேட்டுட்டா அதோட வந்து இந்த இது இந்த இதில் வந்து பொது மன்னிப்பு கேட்டுட்டு சரிப்பா நாங்கள் சொல்லுவோம் தீர்ப்பு என்ன தெரியுமா? இருங்க நான் சொல்லி முடிக்கிறேன். நாங்கள் சொல்லுவோம் தீர்ப்பு. சரி பொது மன்னிப்பு கேட்டீங்க, இப்போ இந்த ஆள் சிலையை ஊரெல்லாம் வச்சுருக்கீங்களே அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்போம் நாங்கள். என்ன அப்போ நாங்கள் வந்து அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடுறோம், என்ன சிலைக்கெல்லாம் நாங்கள் எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டா இந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டியதே கிடையாது.
நீங்க சொன்ன எல்லா கருத்துக்குமே அந்த காலத்துல இருந்த தலைவர்கள் அண்ணா, கருணாநிதி உட்பட பல தலைவர்கள் விமர்சித்து பேசியிருக்காங்க சார் பெரியாரையே. இப்ப நீங்க தோண்டி புதைச்சி எடுத்துட்டு வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன?
சரி, நீ அதான் அதான் நான் நான் கேட்குறேன். நான் பெரியாரை விமர்சித்து பேசுனாங்கல்ல, அந்த ஆள் பேரில் வந்து இன்னைக்கு பேருந்து நிலையம் எல்லாத்தையும் கொண்டு வந்தது அதிமுகவா?
ம். ம். ம்.
மொத்தத்தையும் தொண்ணூறு விழுக்காடு பண்ண அப் ஏங்க ஒதுக்க, ஆமாங்க ஒதுக்க.
இல்ல, அதுக்குன்னு ஒதுக்கப்பட வேண்டிய தலைவரா பெரியாருன்னு கேட்கிறோம்.
அவர் வந்து எங்களை விட கேவலமாக பேசின ஒருத்தரை நீங்கள் எதுக்கு தூக்கி வச்சீங்க?
ம்.
அதுக்காகவே உங்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனை கொடுக்கணும். நாங்களாவது வந்து இந்த இந்த பிரச்சனைகள்லாம் கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து இதாவது வந்து அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் வேற ஒருத்தர், நான் கேட்குறது வந்து கருணாநிதி அண்ணாதுரை இல்லாமல் வேற ஒரு குழு வந்து அவரை வந்து ஊரெல்லாம் சிலையை வச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ம். சரி.
இவங்க வந்து திட்டுறாங்க, என்ன இந்த ஆள் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டா சரி, அந்த ஆள் யாரோ முன்னோடி கருணாநிதிக்கு முன்னோர்கள் வந்து முட்டாள்தனமாக பண்ணிட்டு போயிட்டாங்க, அப்போ அவங்க பண்ணதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு நாங்கள் விட்டுடலாம்.
ம். ம். ம்.
ஆனால் எவ்வளோ கேப் மாதிரித்தனமாக எவ்வளோ கேடுகெட்ட வார்த்தைகள்லாம் வந்து திட்டிட்டு அதே நபரை கடவுள் போல எல்லா இடத்துலையும் கொண்டு வந்து வச்சதுக்காக உங்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனை கொடுக்கணும்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், ரெண்டு மடங்கு மூணு மடங்குலாம் வேணாம், நடந்தது நடந்து போச்சு. ஒன்று எங்கிட்ட வந்து விவாதத்துக்கு வரணும்.
ம்.
என்ன ஈவேரா வந்து பண்ணது எல்லாமே நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேராக எங்கிட்ட விவாதத்துக்கு வரணும்.
ம்.
சும்மா போயிட்டு அங்கே போய் நான் மறியல் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்கிறது உங்களுக்கு ஆட்சி அதிகாரமெல்லாம் இருக்குது, காவல்துறையெல்லாம் உங்கள் கையில் இருக்குது, அதனால் எங்கள்கிட்ட வந்து வேலை காட்டி பார்க்கலான்ற திமிரு தான் அது.
ம். ம். ம்.
என்ன உண்மையிலே வந்துட்டு நேரடியாக வந்து விவாதத்துக்கு ஏன் இவங்க வந்து வழக்கு போட்டாங்கல்ல, அது நீதிமன்றத்துக்கு போட்டோம் seeman மேலே.
ம்.
அங்கே வந்து seeman வந்து
இல்ல, அவங்க சொல்லிட்டாங்க, தேர்தல் முடியட்டுங்க பாப்பீங்க, seeman எங்க போறாருன்னு பாப்பீங்கன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க.
ம் எங்கே போகிறாரு அவர்? கக்கூஸ் போவாரா இல்லை ஒன்றுக்கு போவாரா?
ம்.
எங்கே போவார் அவர்?
ம். வழக்கு நிலுவையில் இருக்கு.
நீங்கள் வேற, நீங்கள் வந்து இங்கே பாருங்க, இவங்க சரியாக மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
இப்போ தமிழ் தேசியவாதிகிட்ட வந்துட்டு இவ்வளோ நாளாக வந்து ஒரு பிம்பத்தை வந்து கட்ட வச்சு மாட்டிக்கிட்டாங்க.
ம். ம்.
அதனால இவங்க தப்பிக்கவே முடியாது.
ம். கொளத்தூர் மணி கூட சொல்லியிருக்காரு, ஏதாவது பேசி சமூக பதற்றத்தை ஏற்படுத்தி சீமானை நாங்க தாக்குவோம், அதை வச்சு அனுதாப ஓட்டு வாங்கிடலாம் ஈரோடுலன்னு நினைக்கிறாரு seeman, அதுக்கு நாங்க இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்றாரு.
யாரு?
கொளத்தூர் மணி சொல்றாரு.
கொளத்தூர் மணியெல்லாம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே நான் விவாதத்துக்கு கூப்பிட்டவன் நான், புரியுதுங்களா?
ம். ம்.
யானை முத்தோ ஆணை முத்தோ வந்து ஐயாவை நேருக்கு நேராக நான் கேள்வி கேட்டவன் நான்.
ம்.
இவங்ககிட்ட நான் கண்டு வந்தது ஆரம்பத்துலேருந்து இவங்ககிட்ட ஒரு பதிலும் கிடையாது. seeman கதையை விட்டு தள்ளுங்க.
ம்.
நான் அதியமான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அண்ணா வாங்கண்ணா ஈவேரா பற்றி பேசணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன்.
ம். ம்.
ஆனைமுத்து அவர்கள்ட்ட தமிழ் வழி கல்வி கூட்டு இயக்க மாநாடு நடக்குது அம்பத்தூரில், அப்போ நான் கேள்வி கேட்டிருக்கேன், அவரால் பதில் சொல்ல முடியல.
ம். ம். சரி.
அதனால் இவர்களுக்கு எந்த பதிலும் எப்போதும் சொல்ல முடியாது. ஏதாவது சொல்லி ஏமாற்றிக்கிட்டு வேணால் இருக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் வேணால் யாரோ ஒருத்தர் ஈவேரா இஷ்டு ஒருத்தரை கூப்பிடுங்க.
ம். ம்.
கூப்பிட்டு நான் கூப்பிடக்கூட வேணாம், நான் வந்து ஒரு இருபது கேள்வி எழுதி தரேன்.
ம்.
அவங்களுக்கு நேரடியாக வர முடியலைன்னா ஒரு இருபது கேள்வி எழுதி தரேன்.
ம்.
அந்த கேள்விக்கு வந்து எனக்கு சரியான பதில் மட்டும் சொல்லட்டும். அவர் அந்த காலத்தில் திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சிருச்சு, அதனால கொடை எடுக்க வேண்டியதாயிடுச்சு, கருப்பு கொடை அப்படின்லாம் பதில் சொல்லக்கூடாது.
ம். ம்.
கேட்ட கேள்விக்கு நேரடியான பதில் சொல்லணும்.
இல்ல சார், ஒரே ஒரு ஒரு விழுக்காடு கூட நீங்க அவரை ஏத்துக்கலையா? ஒண்ணு கூட அவர் நல்லது செய்யலையா?
ஒன்றும் இல்லைங்க, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட ஏற்றுக்கிட முடியாது.
ஆ. ம். இல்ல சார், நாடே ஏத்துக்கிற ஒரு தலைவரை நீங்க ஒரு ஆள் ஏத்துக்க மாட்டீங்க.
யாரு நாடே நாறி போயிருக்குன்னு ஏற்றுக்கிற சூழ்நிலையை உருவாக்கிட்டோம்.
நாம் தமிழர் கட்சி மட்டும். ம்.
உன் பொழப்பு ஒரே நாறி போய் கிடக்குன்னு சொல்லுவாங்களே.
ம். ஈரோடு மக்கள் அங்க எதிர்த்ததெல்லாம் நீங்க பாத்தீங்கல்ல? ஈரோடு மக்களுக்கும் நாம் தமிழருக்கும்.
ஈரோடு மக்கள்லாம் எதிர்க்கலைங்க, எங்கேயாவது கூட்டு போயிட்டு சும்மா கத்திக்கிட்டு கிடப்பாங்க.
ம்.
ஈரோடு மக்கள்லாம் உண்மையிலே நான் கேட்குறேன், நான் ஈரோட்டுக்காரர் தானே பெரியார், ஈரோடு மண்ணிலே தங்கி ஊரெல்லாம் வந்து பேசியாச்சு.
ம். ம். ம்.
ஈரோடு மக்கள் என்ன பண்ணணும்? ஈரோட்டுக்கு தந்தை, நான் அவர் வந்து தமிழர் தந்தைன்லாம் சொல்கிறாங்க.
ம். சரி.
ஈரோட்டு அளவுலையாவது வந்து அவர் நல்லது பண்ணியிருக்கிறாரு, அவரை போய் இப்படி தெய்வத்தை போய் குற்றம் சுமத்திட்டான் அந்த seeman அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு போன தடவை ஒரு எட்டாயிரம் வாக்கு வந்திருந்துச்சுன்னா அவருக்கு இந்த தடவை மூவாயிரம் வந்துருச்சுன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுவேன்.
ம். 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 ஈரோட்ல வாக்குகள் குறைஞ்சதுன்னா
குறைஞ்சதுன்னா சீமானோட அதை பெரியார் மண்ணெலாம் நாங்கள் ஏற்றுக்கிட மாட்டோம், ஆடு மாடு மண்ணுன்னு ஏற்றுப்போம்.
அது பெரியார் மண்ணுன்னு ஏத்துக்கிறீங்களா? ம்.
நீங்கள் வேற, நாங்கள் எங்கள் பெரியார் மண் ஏற்றுக்கணும்? அது தமிழர் மண், இது ஒரு வெங்காயம்.
ம்.
நாங்கள் அப்படியெல்லாம் ஏற்றுக்கிட மாட்டோம். அதாவது பெரியாரை பெரியார் நல்லவர், அது குறைஞ்சபட்சம் ஈரோட்டுக்காவது ஒரு நல்லது பண்ணியிருக்கிறாரு, அந்த நல்லது பண்ணவரை போய் ஒரு புழுதி வாரி தூத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து சிந்திப்பாங்க.
ம். ம்.
என்ன ஒன்றெல்லாம் வேணாங்க, நேரடியாக விஷயத்துக்கு வருவோம்.
இல்ல சார், ஒண்ணு ஒண்ணா சொல்றாரு. இப்போ வந்து ம். ம்.
இதோட முடிச்சுக்குங்க அந்த ஈவேரா கதையை.
ம்.
அவர் எட்டாயிரம் வாக்கு போன தடவை எவ்வளோ வாங்கியிருந்தாரோ அதை விட ஒரு ஓட்டு கூட வாங்கினாலும் ஈவேரா பற்றி இங்கே யாருமே பேசக்கூடாது.
ம். இல்ல சார், இவ்வளோ அவதூறு தேவையான்னு கேட்குறேன். இப்போ கோயிலுக்குள்ள பறையர்கள் போனாங்க.
எவ்வளோ அவதூறு இல்லை இல்லை பேசுன ஏன் நீங்கள் வந்து இந்த அறுபது வருஷமாக வந்து தமிழ் இனத்தை கேவலப்படுத்திட்டு நீ எங்கேயோ இருந்து வந்த டிக்கெட்டு நீ நீ இங்கேருந்து வந்துட்டு எங்களுக்கு வந்து ஏதோ சாத்தான் வேதம் ஓது போல் ஓதிட்டு எனக்கு சம்மந்தமே இல்லாதால் நீ வேதம் ஓதி எங்கள் மக்களை மொழியை எல்லாத்தையும் இழிவாக பேசிட்டு நீ அதை வந்து நாங்கள் திருப்பி கேட்டோம்னா அவதூறா?
ம். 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 இல்ல அதெல்லாம் பண்ணாரான்னே உங்களுக்கு கேள்வியே எழுப்புறாங்களே. கோயிலுக்குள்ள இப்போ ஒரு பட்டியல் சமூக மக்கள் போனாங்க, அவங்க கூட போனா நீ பார்ப்பன ஆயிடுவியா, அவன் தான் உனக்கு கீழே வந்துடுவான்னு பெரியார் சொன்னாருன்னு seeman நேற்று சொல்றாரு.
ம்
இதெல்லாம் சரியான வாதமா? இப்படிலாம் பெரியார் சொன்னாரான்னு அவங்க கேட்குறாங்க.
சரி, நான் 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 கேட்குறேன்.
சொல்லாததையே இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நான் நீங்கள் வந்து இங்கே பாருங்க, நீங்கள் வந்து இந்த பெரியார் டாப்பிக்லேருந்தே வெளியில் வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, சீக்கிரமாக வெளியில் வரணும்.
ம். ம்.
பெரியார் டாப்பிக்கை நம்ம பேசவே கூடாது அப்படின்னு வெளியில் வரணும்னா, உங்களுக்கு வந்து இந்த பொதுமக்கள் மேலே வேறெல்லாம் வேறு அக்கறை இருந்துச்சுன்னா வெறும் ஒன் டு ஒன்று ஈவேரா ஆட்களாக கூப்பிடணும்.
ம். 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 ம்.
கூப்பிட்டு இன்னைக்கு இன்னைக்கு நாள் வந்து பெண்ணியம் பற்றி, அடுத்த விவாதம் அடுத்த விவாதம் வந்து சமூக நீதி பற்றி, என்ன அதுக்கடுத்த விவாதம் வந்து தமிழர் உரிமை பற்றி, இப்படி வந்து ஒரு ட பத்து டாப்பிக்காக எடுத்துட்டு அந்த பத்துலையுமே அது அது தேருதா தேராதான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு காரி துப்பி அனுப்பிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்.
ம். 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 புரியுது சார்.
நாங்கள் அதெல்லாம் பண்ணிட்டோம்.
ம்.
அது எதுலேயுமே தேராது, வெத்து பீஸ் அது.
புரியுது சார். ம். இது வரைக்கும் இல்லாம நேத்து திடீர்னு அண்ணாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு seeman. கேட்டா பெரியாரை முதல் முதைய எதிர்த்தவர் அண்ணா தான், எதிர்த்து ஆட்சியை பிடிச்சவர்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு. இதெல்லாம் அரசியல் கணக்குக்காக பண்றாரா seeman?
ம் அவர் எதுக்காக வேணால் பண்ணிட்டு போட்டோம்.
ம்.
என்ன இவரை ஏற்றவர் அவர் தானே. திமுக ஏன் ஒரு கடை கடைசியாக கூட நான் சொல்லியிருக்கேன், நான் திமுக உருவானதுக்கு காரணம் சின்ன பொண்ணை கட்டிக்கிட்டதுனால தான்.
சரி. ம். ம்.
வரலாறே அதுதான். அதை வந்து நம்ம வந்து அமைச்சர் துரைமுருகனே சொல்லிட்டாரு, எதுக்கு திமுக உருவாச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமாக சொல்லிட்டாரு.
ம். ம். சரி.
அது இதுக்கு மேலே என்ன இருக்குது? அப்போ வந்து அந்த இந்த மாதிரி வந்து ஒரு நீ ஒரு கிளம், நீ வந்து ஒரு சின்ன பொண்ணை கட்டலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அதன் மூலமாக அது உருவாகிருக்கு.
ம்.